Hi, welcome to my channel Moni home care. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் நம்ம உடலுக்கு எவ்வளோ நல்லது, எவ்வளோ கெடுதல் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்ம உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பா பார்த்துட்டே இருக்கலாம். எனக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுங்க. தயிர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு உடம்புக்கு கெடுதல், எந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தயிரில் நமக்கு ஏகப்பட்ட சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஏகப்பட்ட சத்துன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, phosphorus, calcium, vitamin B two, vitamin B twelve, magnesium, potassium, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நமக்கு இருக்கிறதுனால தான் நம்ம சாம்பார், குழம்பு, இந்த மாதிரி பொரியல், நம்ம எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், தயிர் கொஞ்சம் போட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம சாப்பிட்ட அந்த சாப்பாடுலாம் சீக்கிரமாக செரிமானத்தன்மை ந செரிமானத்தை தூண்டக்கூடிய ச இது வந்து நமக்கு இந்த தயிரில் இருக்கிறதுனால நாம் இந்த தயிரை சாப்பாட்டு கூட கடைசியாக எடுத்து ஃபினிஷ் பண்ணுறோம் இல்லையா நம்ம சாப்பாடு. தயிர் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து இப்போ குட்டீஸ் வரைக்கும், குட்டீஸு சின்ன சின்ன கொ குழந்தைங்க தயிர் சாதம் அப்படின்னா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்களே. மற்றபடி எது கொடுத்தாலும் ச்சீ ஐயோயோ அப்படிங்கிறவங்க மூஞ்சி சுளிப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே தயிர் அப்படின்னாக்கா ரொம்ப ம விருப்பத்தோடு நம்ம எடுத்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு சாப்பிடக்கூடிய இந்த தயிரில் ஐயோயோ எப்பா எனக்கு இந்த தயிரில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இது கூட தயிர் கூட இந்த பொருட்களை சேர்த்து சாப்பிட்டா இந்த மாதிரியான தொல்லலாம் வருமா, ஐயோ எப்பா சாமி எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில பொருட்களை நம்ம வந்து தயிர் கூட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சில பொருட்களை நம்ம தயிர் கூட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சில ஒவ்வாமைகள் ஏற்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் கூட நம்ம சேர்க்கக்கூடாதது ஆனியன். ஆனியன் நம்ம தயிர் கூட சேர்த்து நம்ம ரைத்தா மாதிரி செஞ்சு நம்ம இந்த பிரியாணி பிரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ரைத்தா இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. பிரியாணி பிரியர்கள்ன்றதை விட ரைத்தா பிரியர்கள்னு தான் சொல்லலாம். அப்படி நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஆனியன் வந்து குளிர் த சூடும், நமக்கு வந்து தயிர் வந்து குளிர்ச்சியும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு பொருள் நமக்கு உடம்புல சேர்கிறதுனால நமக்கு நிறைய ஒவ்வாமை பிரச்சனைகள், சொரியாசிஸ், உடல் த தடிமன், சதை தடிமன், அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஏற்படும். இந்த வந்து நமக்கு ஒயிட்டிஷாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. ஒயிட்டிஷாக இருக்கவங்களுக்குலாம் நல்லா ஸ்கின்னு வந்து ரெட்டிஷாக இருக்கும். ஃபேஸில், கையில், அந்த கழுத்து பக்கத்தில் அந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸ் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி நம்ம தயிர் சாதம் சாப்பிடும்போது மீன் பொரித்த மீன் தயிர் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. நம்ம தயிர் போட்டு பழைய சாதம் சாப்பிடும்போதும் மீன் வச்சு சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இனிமேல் நீங்கள் இந்த விஷயங்களை இது வரைக்கும் தெரியாமல் செஞ்சிருந்தீங்கன்னா கூட இனிமேல் செய்யாதீங்க. தயிர் கூட வெங்காயத்தையும் மீனையும் சேர்த்துடவே சேர்த்துறாதீங்க. இது ரெண்டும் நமக்கு ரொம்ப உடம்புக்கு கெடுதல். இதை ஸ்கிப் பண்ணால் நம்ம ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். ஆரோக்கியமாக நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய செ செலவே இருக்காது. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை ரொம்ப பொறுமையாக இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டதுக்கும் பார்த்ததுக்கும். நமக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்கு தெரி தெரியாத வரைக்கும் நம்ம அந்த தப்பு பண்ணிகிட்ருப்போம். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த தப்பு பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ நானும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் இது வரைக்கும் நீங்கள் இதை மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் நீங்கள் இது மாதிரி சாப்பிடாதீங்க. அப்போ தான் நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். உடல் நம்ம நம்ம உடல் தான் நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணும். நமக்கு அதுதானே முக்கியம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை இன்னும் கூட நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நம்ம உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற வீடியோஸ், நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருக்கணும். Bye friends, okay, thank you.